அனைவருக்கும் வணக்கம். அதிமுக வட்டாரத்தில் நாள்தோறும் பரபரப்பான சம்பவங்களுக்கு பஞ்சம் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது என்று சொல்லலாம். இப்போ சமீபத்தில் எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் பேசி கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, எக்கு தப்பாக போய் மாட்டிக்கிட்டாருங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள், எக்கு தப்பாக போய் மாட்டிக்கிட்டாரு, அமித்ஷா அவர்கள் காத்திருந்து கண்ணி வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பிடிச்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி தரப்பினரே பேசிகிட்டு இருக்கிறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, கடந்த காலங்களில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிய பேச்சுக்கள், அதற்கு பின்பு தற்பொழுது அவர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய விதம், இது ரெண்டையும் வச்சு பார்க்கும்பொழுது ஏறக்குறைய நமக்குமே அப்படிதான் தோணுது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எக்கு தப்பா போய் மாட்டிட்டாரு, கண்ணி வச்சு அமித்ஷா அவர்கள் பிடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன் அப்படின்னா, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார் கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக, நாங்கள் பாஜகவோடு இன்று மட்டுமல்ல என்றுமே கூட்டணி கிடையாதுன்னு சொல்லி சொன்னார். அப்படிப்பட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தேர்தலுக்கு ஒரு வருடத்திற்கு முன்பாக, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல தான் தமிழ்நாட்டில் சட்டமன்ற பொது தேர்தலானது நடைபெற இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய வேளையில் ஒரு வருடத்திற்கு முன்பாகவே கூட்டணியை அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன? அப்படி என்ன நிர்பந்தம் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்துச்சுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். அதில் பல அரசியல் கணக்குகள் இருக்கத்தான் செய்கிறது. என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பகத்தன்மை இல்லாதவர் என்பது அனைவருக்குமே தெரியும். தமிழக அரசியல் களத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சியினருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி யார் கூட்டணிக்கு வருவா? இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் அவர் கூட கூட்டணி வைக்க யாருமே போகலை. அது நம்ம எல்லோருக்குமே பல முறை சொல்லியிருக்கணும். போகாத பொழுது அவரை போய் கடைசி நேரத்தில் காப்பாற்றி விட்டது, உண்மையிலே கையை பிடிச்சி தூக்கி விட்டது, மேலே தூக்கி விட்டது தேமுதிக கட்சி தான். அவங்க இல்லை அப்படின்னா பத்து சதவீத ஓட்டுக்குள்ளே பதினஞ்சு சதவீத ஓட்டுக்குள்ளே எடப்பாடி பழனிசாமி அணியினர் வந்து அடங்கியிருப்பாங்க. ஆனால் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய சிம்பத்தியும் தேமுதிக கட்சியினுடைய அந்த கூட்டணியும் அவருக்கு வந்து கை கொடுத்து ஒரு இருபது சதவீத வாக்கு வரையும் கொண்டு வந்து விட்டுருச்சு. அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில் கை கொடுத்து தூக்கி விட்ட தேமுதிகவிற்கு ராஜ்யசபா சீட்டு தரேன்னு சொல்லிட்டு தேர்தல் காலத்தில் ஒரு நம்பிக்கையை அவங்க கொடுத்துருந்தாங்க. இப்போ என்ன சொல்கிறாரு, நாங்கள் ராஜ்யசபா சீட்டு தரேன்னு நாங்கள் எப்போ சொன்னோம், நாங்கள் எப்போங்க சொன்னோம், நீங்களா சொல்லிட்டு இருக்கிறீங்க, நாங்கள் அக்ரிமெண்ட் எதுவும் போட்டிருக்கோமா என்பது போல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேச ஆரம்பிச்சிட்டாரு. அதனால அந்த கூட்டணியிலிருந்து தேமுதிகவும் வெளியேறிட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து திரும்பி பார்க்குறாரு. இப்போ சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருஷம் தான் இருக்குது, நம்ம கூட கூட்டணி கட்சிகள்லாம் யார் யார் இருக்கிறாங்க, யார் யார் வருவாங்கன்னு சொல்லிட்டு அவரு பல இடத்துல அவரை சார்ந்தவங்க கூட சொன்னாங்க, திமுக கூட்டணி வந்து உடஞ்சிரும், அங்கேருந்து நிறையா பேர் வந்து வெளியில் வந்துருவாங்க, அந்த கூட்டணியை வச்சு மெகா கூட்டணியை கட்டமைச்சு, குறிப்பாக இன்றைக்கி பாமக வந்து எங்கள் கூட கூட்டணியில் இல்லை, அதற்கு பதிலாக நாங்கள் விசிகாவை வந்து இந்த கூட்டணியில் கொண்டு வருவோம், அதை வந்து இதை வச்சு ஈடு கட்டிடுவோம், பெரிய வெற்றியை பெற்றோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் விசிகாவினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் தொடர்ந்து சொல்லிட்டாரு, நாங்கள் திமுக கூட்டணியில் தான் இருக்கிறோம், நாங்கள் அதிமுக கூட்டணிக்கு வர வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லிட்டாரு. அப்போ எல்லா பக்கமும் கூட்டணி கதவு வந்து பூட்டிருச்சு. எடப்பாடி பழனிசாமி நம்பியிருந்த ஒரே கட்சி யாருன்னா எஸ்டிபிஐ. இன்னைக்கு திமுகவை சந்திச்சு ஆதரவு கொடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்களோட நாங்கள் இல்லை என்பதை உறுதிப்படுத்திட்டாங்க. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, ஒரு பக்கம் என்டிஏ கூட்டணி என்று சொல்லக்கூடிய தமிழகத்தில் பாஜக தலைமையில் ஒரு அணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் போட்டிட்டாங்க. நம்ம முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் வாங்கியிருந்தோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில். இன்றைக்கி அந்த முப்பத்தி மூணு சதவீத வாக்குகள் இருபது சதவீதம் வந்து மாறிடுச்சு. அந்த மீதி இருந்த பதிமூணு சதவீத வாக்குகள் எங்கே போச்சுன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா என்டிஏ கூட்டணிக்கு போயிருக்கிறது. எப்படி என்டிஏ கூட்டணிக்கு போச்சு? நம்ம செய்த துரோகத்தின் காரணமாக மூன்று முறை முதலமைச்சராக இருந்த அதிமுகவினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களை கட்சியிலிருந்து வெளியேற்றியதனுடைய விளைவு பதிமூன்று சதவீத வாக்குகள் வந்து என்டிஏ கூட்டணிக்கு மடமாற்றம் செய்யப்பட்டு விட்டது. ஏன்னா ஒரே ஒரு தொகுதியில் முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் போட்டியிட்டாலும் கூட தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்று விரும்பக்கூடிய அதிமுக தொண்டர்கள் என்டிஏ கூட்டணிக்கு வாக்களிச்சிட்டாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த நாற்பது நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு இருபது தொகுதியில் ஐயா கேண்டிடேட் போட்டிருந்தாராக்கும், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கேண்டிடேட் போட்டிருந்தாராக்கும், ஏறக்குறைய பதினஞ்சுலேருந்து இருபது சதவீத வாக்குகள் வந்து கண்டிப்பாக பெற்றிருக்கலாம். அதே நேரத்தில் சின்னத்தையும் முடக்கி இருந்திருக்கலாம். சின்ன எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு கிடைக்காம போயிருக்கும். அப்படி ஒரு சூழ்நிலை உருவாயிருந்தால் இன்னும் கூடுதலாகவே ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு சதவீத வாக்குகள் கூட பெற்றிருந்திருக்கலாம். ஆனால் அதை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் விரும்பலை. கட்சி எக்காரணம் கொண்டு உடைஞ்சிடக்கூடாது, சின்னம் முடங்கிடக்கூடாது, ஒன்றுபட்ட அதிமுக வர வேண்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மாண்புமிகு அம்மா அவருடைய ஆட்சியை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்பதை எண்ணமாக வைத்து ஓடிக்கொண்டிருக்கிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் நான் தான் கட்சிக்கு தலைமைன்னு சொல்லிட்டு கட்சியை அழிச்சிட்டு இருக்கிறாரு. இப்படி இருக்கக்கூடிய வேளையில சரி அதிமுக பாஜக கூட்டணி உருவாகி இருக்கிறது. காரணம் இதில் யார் ஜெயிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு பக்கம் இருந்து பார்க்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாங்க ஜெயிச்சிருக்கிறாரு. ஏன் அப்படின்னா தன்னை நம்பி யாருமே கூட்டணிக்கு வரமாட்டாங்க. இப்போ பாஜக கூட்டணி நம்ம போயிட்டோமாங்க, பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் நம்ம கூட கூட்டணிக்கு வந்துருவாங்க. அப்போ இது ஒரு மெகா கூட்டணியை கட்டமைச்சிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுக்குள்ளே போறாரு. போகும்போது முக்கியமாக கண்டிஷன் வைக்கிறாரு. என்ன கண்டிஷன் வைக்கிறாரு? ஓபிஎஸ் அவர்களை கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டேன், சசிகலா அவர்களை கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டேன், டிடிவி தினகரன் அவர்கள் இந்த கூட்டணியில் இருக்கக்கூடாது. இது போல பல டிமாண்ட் வச்சிருக்கலாம். வச்சாலுமே கூட எடப்பாடி பழனிசாமி அவர்களை மட்டும் நம்பி பாஜக கூட்டணி வச்சாங்க அப்படின்னா அது தமிழகத்தில் வெற்றி கூட்டணியாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்காது. இன்னைக்கு பதினெட்டு சதவீத வாக்கு பாஜக கூட்டணி வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னா அதற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அந்த கூட்டணியில் இருந்தாங்க, அதிமுக தொண்டர்கள் வாக்களிச்சாங்க, அதனால அந்த பதினெட்டு சதவீத வாக்கு வந்து வந்துச்சு. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமி அவருடைய பேச்சை கேட்டுக்கிட்டு நாங்கள் வந்து ஓபிஎஸ் அவர்களை கட்சியில் சேர்க்க மாட்டோம், வாங்க நம்மளா ஒரு கூட்டணி அமைச்சிக்கலாம்னா அது எப்படி இருக்கும்? அது வந்து மக்கள் விரும்பக்கூடிய ஒரு கூட்டணியாக இருக்காது. அது பாஜகவிற்குமே தெரியும். ஆகையினால தான் முதல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்களை இந்த கூட்டணிகளை கொண்டு வந்து விட்டு அதற்கு பின்பு கட்சி ஒருங்கிணைப்பை பற்றி பார்க்கலாம், ஓபிஎஸ் அவர்களை எப்படி கட்சிக்குள்ளே இணைப்பதை பற்றி பார்க்கலாம், டிடிவி தினகரன் அவர்களை எப்படி கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதை பற்றி பார்த்துக்கொள்ளலாம் என்று அமித்ஷா அவர்கள் எண்ணிக்கொண்டிருப்பதாக அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த தொண்டர்கள் சொல்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு பக்கம் இல்லைங்க, இங்கே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் துரோகம் பண்ணிட்டாரு, இன்னொரு பக்கம் பாஜகவை நம்பி இருந்தோம், பாஜக நம்ம துரோகம் பண்ணிருச்சு, அப்போ நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொண்டர்கள்ட்ட கேட்கும்போது அந்த தொண்டர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் என்னங்க எப்படி சொல்லிட்டீங்க, இன்னைக்கு பாமக வந்து என்டிஏ கூட்டணியில் இல்லை, தேமுதிக வந்து எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமையில் அந்த கூட்டணியில் இல்லை, அவங்கெல்லாம் அறிவிச்சிட்டாங்க. மறுபக்கம் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி நான் வந்து கூட்டணிக்காக தயாராக இருக்கேன், கூட்டணி ஆட்சிக்கு தயாராக இருக்கேன்னு சொல்லிட்டு அவர் அறிவிச்சு அவர் தனியாக நிற்கிறாரு. மறுபக்கம் தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்புகளை பலப்படுத்தி வச்சிருக்கிறாரு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் அவர்கள். அதே போல அமமுக கட்சியும் தமிழ்நாடு முழுவதும் அவங்களுடைய கட்டமைப்பை பலப்படுத்தி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இவங்க எல்லாம் ஓர் அணியில திரண்டு, ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து துரோகம் பண்ணிட்டாரு, பாஜகவும் இது போல ஒரு சூழ்நிலையை கையில் எடுத்துறாங்க, நமக்கு நம்பிக்கை துரோகம் பண்றாங்க. அப்படி இருக்கும்பொழுது தமிழக மக்கள் என்ன நினைப்பாங்க, ஏங்க மூணு முறை முதலமைச்சராக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு இப்படி துரோகம் பண்ணலாமா, எடப்பாடி பழனிசாமி தான் துரோகம் பண்ணாருன்னா பாஜகவும் இப்படி துரோகம் பண்ணலாமான்னு சொல்லிட்டு அந்த கேள்வியை முன்வைப்பாங்க. மறுபக்கம் திமுகவுடைய எதிர்ப்பு, திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. அப்போ இதையெல்லாம் சேர்ந்து மாற்றத்தை நோக்கி மக்கள் பயணிக்கும் பொழுது அதற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள், பாமக, தேமுதிக, விஜய் அவர்களுடைய தவெக, இப்படி ஒரு அணி கட்டமையும் பட்சத்தில், ஒருவேளை இப்படி ஒரு அணி கட்டமையும் பட்சத்தில் அது வெற்றி கூட்டணியாக இருக்கும், ஏன் இப்படி ஒரு அலைன்ஸ் ஃபார்ம் ஆகாதான்னு சொல்லிட்டு அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்று எண்ணக்கூடிய அதிமுக தொண்டர்கள் நினைத்து கொண்டிருக்கிறாங்க. மறுபக்கம் பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்குலாம் நம்ம போக தேவையில்லைங்க, ஒருங்கிணைந்த அதிமுகவே உருவாயிரும், பழையபடி ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அந்த நிலையே வந்துடும் சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறாங்க அதிமுக தொண்டர்கள். என்ன காரணம் அப்படின்னா, இப்போ தாங்க இறுதி விசாரணையானது தேர்தல் ஆணையத்தில் துவங்கி இருக்கிறது. ஏற்கனவே இரு பக்கமும் அவங்க தரப்பு விளக்கத்தை கொடுத்துட்டாங்க. இப்போ இறுதி விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. இதில் உறுதியாக கட்சியினுடைய பைலாவை பார்த்து தான் இந்த விசாரணையானது முன்னெடுக்கப்படும். அப்படி இருக்கும் பொழுது மாண்புமிகு இதய தெய்வம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய சட்ட விதி, கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை, அதாவது பொதுச் செயலாளரை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் அதிமுகவினுடைய தொண்டர்களுக்கு தான் இருக்கிறது. அந்த விதியை எக்காரணம் கொண்டும் மாற்றவோ திருத்தவோ கூடாது என்று ஒரு விதியை உருவாக்கி வச்சிருந்தார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அதெல்லாம் மாற்றி தான் பத்து மாவட்ட செயலர் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலர் வழிமொழியணும், ஐந்து ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகியாக இருக்கணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விதியை மாற்றிருக்கிறாரு. ஆகையினால இப்படியெல்லாம் விதியை மாற்றி யாருமே போட்டியிட முடியாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கி கட்சியினுடைய கடைக்கோடி தொண்டர்களும் கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்கின்ற ஒரு சூழ்நிலையை புரட்சித் தலைவர் அவர்கள் உருவாக்கி வச்சிருந்தாங்க. மாண்புமிகு அம்மா அவர்கள் அதை காப்பாற்றினாங்க. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதை காப்பாற்ற வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறாங்க. அப்ப இதையெல்லாம் வைத்து தேர்தல் ஆணையத்தில் விசாரணை நடக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என்கின்ற அந்த தீர்ப்பு தான் உறுதியாக வரும். அப்படி வர்ற பட்சத்தில் மீண்டும் அதிமுகவிற்கு ஒருங்கிணைப்பாளராக அதிமுகவினுடைய ஒற்றை தலைமையாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து விடுவார். அதை நோக்கி தான் இப்போ போயிட்டு இருக்குங்க. இன்னும் ஓரிரு மாதத்தில் இந்த பிரச்சனைலாம் முடிஞ்சிடும். மிகப்பெரிய மெகா கூட்டணியை ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அமைத்து இருபெரும் தெய்வங்களுடைய ஆட்சியை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தமிழ்நாட்டில் அமைப்பார்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்கள் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறாங்க. ஒன்றிணைந்த அதிமுக அதிமுகவிற்கு பலம், கூட்டணி அமைக்கக்கூடிய கட்சிகளுக்கு பலம், தமிழ்நாட்டிற்கு நலம். அதை நோக்கி பயணிப்போம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வந்தால் மீண்டும் அதே கருத்து தான். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒத்து வந்தால் அவரை உள்ளடக்கிய ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். அப்படி அவர் ஒத்து வரவில்லை என்றால் அவரை தவிர்த்துவிட்டு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாகும். நன்றி, வணக்கம்.